இந்த உலகத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் எனக்கு இருக்கக்கூடிய குறைவுகள் எல்லா குறையும் நிவர்த்தியாகுமா? வேதம் அதை குறித்து என்ன சொல்லுகிறது? சில பேர் எங்களுக்கு இப்படியெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க, உங்க வீட்டுல எந்த குறையும் இருக்காது, உங்க வாழ்க்கையில எந்த குறையும் இருக்காது, எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லுகிறார்கள். இது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலர் கேட்பதுண்டு. இந்த வீடியோல அதை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் எந்த குறையுமே இல்லாம வாழ்ந்து விடுவார்களா? வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது? வேதம் எந்த ஒரு இடத்திலும் நீங்க குறையே இல்லாம அப்படியே நிறைவானவர்களாய் மாறி விடுவீர்கள் என்று சொல்லவில்லை. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, ஐயோ இது விசுவாசத்திற்கு விரோதமான ஒரு அறிக்கையாக இருக்கிறதே என்று ஒருவேளை நீங்கள் மனதிலே சிந்திக்கலாம். ஆனால் நான் வேதாகம அறிவை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இந்த உலகத்துல மனிதனுடைய வாழ்க்கையை இரண்டாய் நான் பிரிக்கிறேன். ஒன்று உள்ளான மனிதனுடைய வாழ்க்கை, இன்னொன்னு வெளிப்புற மனிதனுடைய வாழ்க்கை. உள்ளான மனிதன் என்று சொல்லுகிறது என்னுடைய ஆத்துமாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வெளிப்புற மனிதன் என்று சொல்லக்கூடியது என்னுடைய சரீரத்துல வரக்கூடிய சுகவீனங்களாகட்டும், நான் வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்து கொஞ்ச நாள்ல போய் மரிக்க போகிறேன் அல்லவா, இது எல்லாமே இந்த வெளிப்புற சரீரத்தில் இருக்கக்கூடியதான குறைவுகள். கல்யாணம் ஆகிறது, சிலருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள், இது எல்லாமே ஒரு வகையில குறைவு தானே. இப்ப இந்த ரெண்டு விஷயத்துல தேவன் எதை முழுமையாக நிறைவாக்குகிறார்? வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது? நான் சொல்லுகிறேன், உள்ளான மனிதனில் இருக்கக்கூடியதான குறைவுகளை தேவன் கண்டிப்பாக நிறைவாக்குகிறார். அதற்கு உங்களுடைய விசுவாசம், அர்ப்பணிப்பு இது கண்டிப்பாய் தேவைப்படுகிறது. நாம் கிறிஸ்துவுக்குள் முழுமையானவர்களாய் இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் நிறைவானவர்களாய் இருக்கிறோம் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயத்துல ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் அவன் கிறிஸ்துவுக்குள் நிறைவானவனாய் இருக்கிறான் அல்லவா, அந்த நிறைவை மனதிலே வைத்துக் கொண்டு பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு தன்னுடைய வாழ்க்கையில அந்த நிறைவை, பூரணத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். அவன் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் சத்தியத்தை தன்னுடைய குணாதிசயத்திலே வெளிப்படுத்த வேண்டும். நற்கிரியைகளை செய்ய வேண்டும். அவன் அதிலே வளரக்கூடியவனாய் இருக்கிறான். அவனுடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட்ட பொழுது புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல இருக்கிறது. நாள் ஆக ஆக சத்திய வசனத்தில் அது வளர ஆரம்பிக்கிறது. அப்ப உள்ளான மனிதனில் குறை இருக்கிறது, ஆனால் அது என்ன செய்கிறது? அது நிச்சயமாய் மாறுகிறது. மாறுவதற்காக என்னை அர்ப்பணிக்க வேண்டும். அது என்மேல் விழுந்த ஒரு கடமையாய் இருக்கிறது. அதற்காகத்தான் நாம் சபையிலே கூடி வருகிறோம், வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி இல்லைன்னா ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் மேல அப்படி போயிருந்திருக்கலாம். சோ இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்றைக்கு நிறைய பேர் சந்தேகப்படக்கூடியது ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வெளிப்புற வாழ்க்கையில எனக்கு குறைவே இருக்காதா, எல்லாமே நிறைவு தானா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த உலகத்துல நீங்க கொஞ்சம் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். சில குறைகள் இருக்கலாம். சில பேர் குழந்தை இல்லாமலேயே வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து மரித்தவர்கள் இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் எல்லாம் பாவம் செய்தவர்களா? இல்லை. உங்களை நீங்களே என்ன பண்ண வேண்டாம், வருத்தி கொள்ள வேண்டாம். ஐயோ எங்க லைஃப்ல ஏதோ சாபம் இருக்கோ, ஏதோ வந்து நாங்க வந்து தவறு பண்ணிட்டோமோ, எங்க மூதாதையர் சாபம் இருக்கோ, ப்ளீஸ் don't think about. நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்கன்னா அவ்வளவுதான். நீங்கள் கர்த்தருக்குள் முழுமையாக இருக்கிறீங்க, தேவன் உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்துல சில குறைவுகள் நமக்கு இருக்கிறது. சாகும் வரைக்கும் சில குறைவுகள் இருக்கிறது. குறைவில்லாத ஒன்று இல்லை. அதாவது வெளிப்படையான மனிதனிலே நான் சொல்லுகிறேன் பாருங்க, தலை நரைத்து விடுகிறது, சில பேருக்கு தலையில வந்து முடி இல்லாமல் போய் விடுகிறது, சிலருக்கு பற்களை இழந்து விடுகிறார்கள், பார்வையை இழக்கிறார்கள். ஏதோ ஒரு குறைவு சாகும் வரைக்கும் நமக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது பாருங்க. நமக்கு குறையே இல்லை, ரட்சிக்கப்பட்டுட்டா இனிமேல வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் வாழுவோம் அப்படின்னு சொல்லல. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனம். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன், முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. நாம இருக்கிற இந்த வானம் பூமி ஒளிந்து போயிடுச்சு, இப்ப புதுசா ஒரு வானம் பூமி வந்து விட்டது. அப்ப இந்த புதிய வானம் பூமியை குறித்து என்ன சொல்லுகிறோம்? அடுத்த வசனம் பாருங்க, நாலாவது வசனத்துல, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இந்த புதிய வானம் புதிய பூமியில தேவன் தன்னுடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கிறார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா பசி இல்லை. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது சிலவற்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதுதான் உங்களுடைய சரியான விசுவாசம். இந்த உலகத்துல சில குறைவுகள் என்னுடைய வாழ்க்கையில இருக்க முடியும். ஈவன் சில பேர் சொல்லுவாங்க, காணிக்கை கொடுத்துட்டா கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பார், இந்த உலகத்தில் இருக்கிற குறைகளை எல்லாம் நிறைவாக்கி விடுவார், அப்படி இப்படின்னு வாக்குத்தத்தம் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்க. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பதாக நான் பேசி இருக்கிறேன். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். உங்களுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இனி வரக்கூடிய ஆண்டவருடைய வருகையிலே உங்களுடைய குறைவுகள் எல்லாம் என்ன செய்யப்படும்? நிறைவாக மாற்றப்படும். சோ எனக்கு அன்பானவர்களே, ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்காக இந்த உலகத்துல எனக்கு குறை இருந்துகிட்டே இருக்கும் அந்த இதை நான் உறுதிப்படுத்த சொல்லல. ஒருவேளை உங்களுக்கு சில குறைகள் இருந்தால் அதை சகிப்புத்தன்மையோடு அதை சகித்து கொண்டு சந்தோஷமாய் இருக்கிறவைகளிலே சந்தோஷப்பட்டு களிகூற நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்ககிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு திரும்பி பாருங்க. அந்த ஆசீர்வாதம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த உலகத்துல ஏதாவது ஒரு குறையோடு தான் மனிதன் பிறக்கிறான். அவங்க லைஃப்ல ஏதோ ஒரு குறை இருக்கிறது. குறை இல்லாத மனிதன் இல்லை. அதையே நினைத்து கொண்டு அது எனக்கு மாறவில்லை மாறவில்லை, என்ன செஞ்சா மாறும், நான் உபவாசம் பண்ணா மாறுமா, நான் வந்து இப்படி இருந்தா மாறுமா, அப்படி இருந்தா மாறுமா, அந்த ஊழியனை போய் பார்த்தா மாறுமா, இங்க போய் நான் எதாவது செஞ்சுட்டா மாறிடுமா என்று நீங்கள் தவிக்கிறதின் மூலமா என்ன சொல்ல வருகிறீர்கள்னா, இந்த குறைய ரொம்ப மோசமாய் பார்க்கிறீர்கள். தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு தேவ ஊழியருக்கு குழந்தை இல்லை, மிகப்பெரிய குறைதானே. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்கு தேவன் அதை செய்திருக்கிறார் என்று அவங்க கடந்து போய் விட்டார்கள். ஆனால் அவங்களை பின்பற்றக்கூடிய கூட்டத்தார் தங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறை இருந்தா போதும், அழுது அலறி துடிக்கிறவர்களா இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், உண்மையான குறை என்பது உடலில் அல்ல, உள்ளத்தில். ஊனம் என்பது சரீரத்தில் அல்ல, உள்ளத்தில். அதுதான் உண்மையான ஊனம். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய குறைகளோ, பொருளாதார வாழ்க்கை குறைவோ, வேறு சில குறைவோ உங்களையும் தேவனையும் பிரிக்காது. உங்கள் உள்ளம்தான் அல்லது உங்களுடைய சிந்தை தான் உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமா இருக்கிறது. அப்ப எந்த குறையை நீங்கள் அதிகமாய் நோக்கி பார்க்க வேண்டும் என்பதுல கவனமாய் இருங்கள். ஸோ கர்த்தர் இந்த பதிவின் மூலமாய் உங்களை ஆறுதல் செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you. God bless you.